ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா எங்கள் ஊரில் Dasara இன்றைக்கி மூணாம் Dasara. அதுக்கு தான் இப்போ Dasara பறையில் பூஜை நடக்க போகுது. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் ஊரில் Dasara வந்து பத்து நாளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதில் வந்து ஒவ்வொரு நாளும் அம்மன் வந்து ஒவ்வொரு காட்சியில் வந்து பிரமிப்பாக இருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்கள் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதான் எங்கள் கோயில். தசராங்கிறதுனால அலங்காரம்லாம் பண்ணி எங்கள் Dasara பறையில் பத்து நாளும் மதியம் அன்னதானம் நடக்கும். அப்புறம் நைட் வந்து பத்து நாள் நைட்டும் சிறப்பு பூஜை மாதிரி பண்ணுவாங்க. மொதல் நாள் காளி பூஜை, அதுக்கப்புறம் பத்து நாளும் தொடர்ந்து சிறப்பு பூஜை நடக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் மூணாவது நாள் பூஜை நடக்க போகுது. அதுக்கு தான் நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். நாங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே கோயிலுக்கு வந்துட்டோம். அதனால் கோயிலில் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்தோம். இந்த பூஜைக்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா சக்கரை பொங்கல், கேசரி, பூம்பருப்பு, பழம், கொண்டக்கடலை இதெல்லாம் கொடுப்பாங்க. இதுதான் இந்த பூஜையோட ஸ்பெஷல். அப்புறமா இந்த Dasara பற்றினா அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நான் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நம்ம Prem Shanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது கூடவே சாமியாடுற வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.
ஓம் ஓம் காலே, ஓம் ஓம் காலே, ஜெய் ஜெய் காலே, ஓம் ஓம் காலே, ஜெய் ஓம் காலே, ஓம் காலே, அம்மா அம்மா, அம்மா அம்மா, அம்மா அம்மா, ஓம் காலே, ஓம் காலே, ஜெய் காலே, ஓம் ஓம் காலே, ஓம் காலே, ஜெய் ஜெய் காலே, ஓம் ஓம் காலே, ஜெய் ஜெய் காலே, ஓம்.